இன்றைய தினம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து திமுக ஐடி விங்குடைய மாநில செயலாளர் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சியின் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை கேலி சித்திரம் வாயிலாக தவறாக சித்தரித்து மிகப்பெரிய இயக்கத்தின் தலைவர் என்பதையும் மறந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இத்தகைய செயலை கண்டு மனம் வெதும்புகின்ற வகையிலே நடந்து கொண்டதை கண்டித்து ஐடி சட்டம் 2000 மற்றும் பிஎன்எஸ் சட்டம் 2023 படி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு, மாவட்ட கழகம் சார்பாக நாங்கள் இன்றைக்கு புகார் அளித்தோம். இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை, இன்றைய ஆட்சியாளர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டு மக்கள் மீது பல்வேறு பொருளாதார சுமைகளையும் நாட்டை பல நிலைகளில் மிக மோசமான நிலைக்கு தள்ளிவிட்டு இப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சீர்கேடு மிகுந்த ஆட்சியாக இந்த ஆட்சி இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் எதிர்க்கட்சி தலைவரை இப்படிப்பட்ட கேலி சித்திரம் மூலமாக விமர்சிப்பது சரியா என்பதுதான் இந்த நேரத்தில் ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நாங்கள் கேட்கின்ற கேள்வி. இவர்கள் இன்றைக்கு திருவள்ளூர் நகராட்சியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நகராட்சி நிர்வாகம் பூங்கா என்று இருந்த நிலைமையை மாற்றி தேசிய நெடுஞ்சாலை அருகே நகராட்சி சாலைக்கு நடுவிலே ஒரு மிகப்பெரிய வணிக வளாகம் கடைகளை கட்டி மக்களுக்கு ஆபத்து விளைகின்ற சூழ்நிலையை அரசு விதிகளை மீறி அரசு நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே அரசின் ஒரு அங்கம், அந்த நிர்வாகமே அரசு விதிகளை மீறி அரசின் அனுமதியின்றி பூங்காவை வணிக வளாகமாக மாற்றியிருக்கிறார்கள். இதற்கான பல்வேறு ஆவணங்கள், ஆணைகள், அரசு ஆணைகள், அரசு வெளியிடப்பட்ட அந்த ஆணைகள் எல்லாம் எங்களிடம் இருக்கின்றன. அதையெல்லாம் நாங்கள் சொல்லியும் மாவட்ட நிர்வாகம் எதையும் கண்டுகொள்ளவில்லை. இப்படி திருவள்ளூர் நகரத்தில் மைய பகுதியில் இருக்கின்ற ஒரு பூங்கா, நகராட்சி சாலை, தேசிய நெடுஞ்சாலை இடைப்பட்ட இடத்தில் இருக்கின்ற அந்த பூங்காவை இவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய தவறான செயல். இது போன்ற ஒரு செயலை நகராட்சியே முன்னெடுக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கு சொல்கின்ற விஷயம். அதே போல நம்முடைய பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நாங்கள் சொல்கின்ற விஷயம், இதையெல்லாம் நீங்கள் சொல்லணும், மீடியாக்காரங்க சொல்லணும். அது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் பாருங்கள். அதுக்கான அரசாணையெல்லாம் இருக்குது, பூங்கா என்பதற்கான அரசாணையெல்லாம் இருக்குது. நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது 2013-14 அதுக்காக நகராட்சி தீர்மானம் நிறைவேற்றி இது பூங்கா என்பதனால் அதை நெடுஞ்சாலை கோரியதில் நெடுஞ்சாலைக்கு ஒப்படைப்பதற்கு அரசுடைய அனுமதி கேட்டு நாங்களே தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கோம். அந்த நகல்லாம் இருக்குது. அதையெல்லாம் மறைத்து இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நாங்கள் கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து பூங்கான்னு இல்லை, நகராட்சி நிலம்னு இருக்குது, நகராட்சி இடம் இருக்குது. பூங்கா நகராட்சி இடம் தான், நகராட்சி தான் பூங்காவை பராமரிக்கணும். இதெல்லாம் மீறி இப்படிப்பட்ட தவறான செயல்களை இங்கே நகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. திமுகவுடைய மந்திரி, தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய செயலாளர் இப்படிப்பட்ட ஒரு தவறான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் மீடியா நீங்கள் மக்களிடையே சொல்ல வேண்டும். இவர்கள் ஆட்சி முடிகின்ற தருவாயிலே மக்களை ஏமாற்றுவதற்காக பல்வேறு இப்படிப்பட்ட தவறான நிகழ்வுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் எங்களுடைய ஆதங்கம் என்பதை நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற நிருபர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.